இது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கான வார ராசி பலன். அதாவது 31.10.2025 6.11.2025 வரைக்கும். கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சூரியன் துலாம் ராசியில் இருக்காரு. உங்கள் ராசியிலே நல்லா பலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீச்ச சூரியன். சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேஷ ராசி உற்சாகமான காலகட்டம். செவ்வாய் விருச்சிகத்திலையும், புதன் விருச்சிகத்திலையும், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு வராரு. அதுவும் நல்லா இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசிலையும், குரு வந்து கடகத்தில் கடகத்தில் இருக்காரு. ராகு வந்து கும்பத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும் இருக்காரு. உங்களோட கிரகநிலைகளை பார்க்கும்போது ரொம்பவே நல்லாவே வாழ்க்கையில் முன்னேற்றங்களோ சமநிலையெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காலமாக தான் அமையும். கடந்த சில மாதங்களாக வாரங்களாக குழப்பங்கள் குறைஞ்சி நிம்மதி அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே இணைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு சில தீர்ப்புகள், அதாவது செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் நினைவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திறனும் திறமையும் கூடி இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். வீடு, குடும்பம் தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தெரிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். சில பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மேலும் முயலும் நேரமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இல்லைன்னா பதவி உயர்வோ வாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு இந்த வாரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாருக்கும் கவனிக்கப்படுற மாதிரி இருக்குது. சில புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். வேலை செய்கிறவங்க கூட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் உங்களோட பொறுமை சூழ்நிலை சீர்படுத்துகிற மாதிரி இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்திற்கு உண்டான அரசு வழி உதவிகள் கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். நீண்ட காலமாக தாமதமான திட்டம் செயல்படுத்த ஏற்ற வாரமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சீரான முன்னேற்றம் இருக்கும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு கடன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் இருந்தாலும் ஒரு சில வீட்டு செலவுகளை குறைச்சிக்கிட்டு செலவுகளை அதிகமாக கண்காணித்து நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாகவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும் அதாவது முதலீடு செய்யறதுக்கான நல்ல நேரமாக இருக்குது. பணத்தில் நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை, புரிதல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சம்பதிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது எல்லாமே ஜாலியாக மாறும். காதல் உறவுகள் நல்ல ஒரு நிலைக்கு போகும். திருமண சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். பெற்றோரின் நலனில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. சிலருக்கு சின்னதாக தலைவலி இல்லைன்னா உடல் வலி ஏற்படலாம். பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அதிக பணிச்சுமையும் அதிக ப்ரெஷரையும் குறைச்சிங்கன்னா நல்லது. அதிக நீர் சத்து வாய்ந்த உணவு வகைகளை சாப்பிட்டீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்துக்கு உடம்புக்கு தேவையான ஓய்வு அவசியமாக. இது விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன். உங்களோட நாள் பார்த்தீங்கன்னா 31.10.2025 6.11.2025 வரைக்கும். கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு சூரியன் வந்து துலாமில் நீச்சமாக இருக்காரு. சந்திரன் கும்பர மீனம் மேஷம்ல இருக்காரு. செவ்வாயும் புதனும் விருச்சிகத்தில், சுக்கிரன் கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறது. சனி பகவான் மீனத்திலையும், குரு கடகத்திலையும், ராகு கும்பத்திலையும், கேது சிம்மத்திலையும் இருக்காங்க. நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த வாரத்தை துணிச்சலாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த வாரம் உங்களுக்கு செவ்வாய் புதன் சேர்க்கையும் சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் நல்லாவே இருக்குது. முக்கியமான மாற்றங்கள் நிகழக்கூடிய வாரமாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு திடம், திறமையும் நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய விதமாக இருக்குது. நீண்ட நாட்களாக தடையில் இருந்த சில விஷயங்கள் திடீரென முடிவடையும். தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கிற வாரங்கள். உங்களோட வார்த்தைகள் அடுத்தவங்க கிட்ட நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில், தொழிலில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சிலருக்கு சொத்து வகையில் நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு நிறைவான முடிவு கிடைக்கும். மனநிலை உறுதியாகும். அச்சம் குறைஞ்சி தெளிவான வாரமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கும் முயற்சிக்கும் நல்ல ஒரு நிச்சயமான பலன் கொடுக்கிற மாதிரி இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் என்னென்னா வேலை செய்கிறதுக்கு உண்டான வளர்ச்சியில் நல்ல ஒரு பலன் தரும். உங்களோட உழைப்புக்கும் உங்களோட திறமைக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிற வாரமாக இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டுக்கான வேலை வாய்ப்போ இல்லைனா வந்து புதுசான வேறு புது நிறுவனங்களுக்கு வேலையில் செய்கிற வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு போட்டியாளர்களை கடந்து நல்ல ஒரு லாபம் காண வாரம். அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான முடிவாக வரும். கூட்டாளிகள், பார்ட்னர்கள் கூட நேர்மையான பேச்சு முக்கியம். பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பலன். பழைய கடன்களை குறைக்கலாம். வருமானம் நல்லா இருக்கும். ஆனால் செலவுகளும் இருக்கத்தான் செய்து. வியாபாரத்தில் சின்ன சின்ன முதலீடு செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தும். குடும்பத்துக்காக பண செலவு வேண்டிய பொறுப்புகள் இருக்கிற வாரமாக இருக்குது. சுமாரான லாபம் இருந்தாலும் தொழிலில் நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பங்கு சந்தையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாக இருக்கும். பேச்சுவார்த்தை மூலிமா எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு சிறப்பான திருமண பேச்சுவார்த்தைகள் முடிக்கு வரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் முடிக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற வாய்ப்பு இருக்குது. தூரத்து நண்பர்கள் மீண்டும் உங்களை தொடர்பு கொண்டு சந்தோஷமாக இருப்பாங்க. காதல் உறவுகள்லையும் திருமண உறவுகள்லையும் நல்ல ஒரு நம்பிக்கை கூடும் வாரம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மொத்தத்தில் சீராக தான் இருக்கும். அதிக வேலை காரணமாக கொஞ்சம் சோர்வு இருக்க வாய்ப்பு இருக்குது.
இரவு நேரம் அதிகமாக விழிச்சிருக்கிறது தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்கும். மன அழுத்தம் ஏற்பட்டால் சின்னதாக ஓய்வெடுங்க. உடற்பயிற்சி இல்லைன்னா நடைப்பயிற்சி செய்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிக அளவில் நீர் சத்து பொருட்களை சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இது தனுசு ராசிக்கான வார ராசி பலன் 31.10.2025 6.11.2025 வரைக்கும். கிரக நிலைகளுக்கு பொறுத்தளவுக்கு சூரியன் உங்களோட 11ஆம் இடத்துல துலாம் ராசியில் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம், மேஷ ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் விருச்சிக ராசிலையும், சுக்கிரன் கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறது. சனி பகவான் மீனத்திலையும், குரு கடகத்திலையும், ராகு வந்து கும்பத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வாரம் புதிய நம்பிக்கை உருவாகக்கூடிய வாரமாக இருக்குது. 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். மனசுக்குள்ளே இருந்த குழப்பங்கள்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்கால குறித்து தெளிவான யோசனைகள் வரும். குடும்பம், வேலை, பணம் எல்லா துறைகளிலும் சீரான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. சில வாரங்களாக பார்த்துட்டு இருந்த மன அழுத்தங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. வேலையில் புதிய திட்டங்கள் ஒன்றை தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது சிறந்த நேரமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீகத்துக்கான ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு கூட பயணங்கள் மேற்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் உங்களோட முயற்சி மற்றும் பேசும் திறன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாரம். உங்களோட செயல்பாடுகளை பாராட்டுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்குது. சிலருக்கு புதிய பொறுப்புகளோ இல்லைனா சிலருக்கு புதிய பிளானிங்கோ கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். தொழிலில் இருக்கிறவங்க வாடிக்கையாளர்கள் மூலியமாக நல்ல வரவேற்பு இருக்கும். புதிய கூட்டணி இல்லைனா பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி சேர வாய்ப்பு இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட சட்டப்பூர்வமான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்குது. புதிய தொழில் தொடங்குற யோசனைகள் முன்னேற்றம் தரும். வரவை பொறுத்தளவுக்கு பணத்தை சீராக இருக்கும். முந்தைய வாரங்களில் இருந்த நிதி ப்ரெஷர் வந்து இந்த வாரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குடும்ப தேவைக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை சமநிலையோட சமாளிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பங்குச்சந்தை இல்லைனா முதலீடு செய்கிறவங்களுக்கு சின்னதாக லாபம் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகளும் வர இருப்பு. அதனால் முன்கூட்டியே பணத்தை பிளான் பண்ணி மேனேஜ் பண்ணுங்கள். சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வருமானம் உயரக்கூடிய வாரமாக தான் இருக்குது. உறவுகளில் பொறுத்தளவுக்கு சின்னதாக நல்ல ஒரு இனிமை, ரொமான்டிக் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல அமைதி நிலையத்திற்கும், தம்பதியருக்கு பாசமும் புரிதலும் வலுப்படக்கூடிய வாரம். திருமணம் அதாவது சுபகாரிய முயற்சிகள், திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வர வாரமாக தான் இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே காதலர்களாக மாற்றவும் மாறவும் வாய்ப்பாக இருக்கும். நண்பர்கள் கூட நல்ல ஒரு சந்திப்பும் நல்ல ஒரு பயணமும் மேற்கொள்ள ஏற்ற வாரம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உறவுகளுக்குள்ள பேசி பிரச்சனையை சீராக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்களிடமிருந்து மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும்.
ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரம் தான் இருக்கும். சின்னதாக வந்து சோர்வோ, வயிற்று பிரச்சனையோ இருக்கலாம். உறவு வகையில் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, யோகா செய்யுங்க. இல்லைனா வந்து ஜஸ்ட்டாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வாக்கிங் போகிறதும் அந்த மாதிரி இருக்கிறது நல்லது. இது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கான வாரப்பலன் 31.10.2025 முதல் 6.11.2025 வரை. உங்களோட கிரகநிலைகள் சூரியன் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு துலாம் ராசியில் சூரியன் வந்து இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் இருக்காரு. கலவையான வாரமாக தான் இருக்கும். செவ்வாயும் புதனும் விருச்சிகத்தில், சுக்கிரன் கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறதும், சனி பகவான் மீனத்திலேயே இருக்காரு. குரு கடகத்திலையும், ராகு கும்பத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறது. கொஞ்சம் கலவையான வாரமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வாரம் முழுக்க நல்லா கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. தங்களோட முயற்சிகளில் பலன் காண்றதுக்கு உங்களுக்கு கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. சின்ன சின்ன தடைகள் விலகி இந்த வாரங்கள் கொஞ்சம் நம்பிக்கையான வாரமாக தான் இருக்கும். சில விஷயங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கும், பழைய விஷயங்களை தட்டி தூசு தட்டுறதுக்கும் ஏற்ற ஒரு வாரமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட ஊக்கம் வந்து உங்களோட வளர்ச்சிக்கும் உங்களோட தொழிலில் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். ஒரு பழைய திட்டம் இல்லைன்னா ஆசை மீண்டும் உயிர் பெற்று அதுக்கு பலனும் நல்லா இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து தொடர்பு நல்ல வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள வீட்டில் சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா பழுது பார்க்கும் விஷயங்கள் செய்ய வாய்ப்பாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள் இல்லைன்னா பதவி உயர்வு குறித்து பேசப்படும். கடந்த மாதங்கள் வாரங்களில் உழைப்புக்கான பாராட்டு கிடைக்கிறதுக்கு வளர்ச்சிக்கும் சில விஷயங்களில் ஆதரவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை பெறக்கூடிய வாரம். புதிய பிஸ்னஸ் கூட்டணி இல்லைன்னா வந்து புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற வாரம். சில தடைப்பட்ட வேலைகள் இந்த வாரம் முன்னேறமும் உங்களோட உழைப்பும் ஒழுங்கும் இணைஞ்சது இந்த வாரம் சிறந்த பலன் தர விதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே சீராகக்கூடிய வாரமாக இருக்குது. வீடு, வாகனம், குடும்ப தேவைகள் தொடர்பான செலவுகள் இருந்தாலும் வருமானம் அதை சரிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. பழைய கடன் திரும்ப வரத்துக்கும் பழைய கடனை அடைக்கிறதுக்கும் இந்த வாரம் சரியாக இருக்கும். சின்ன லாபம் கிடைச்சாலும் எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்காமல் பண விஷயத்தில் இருக்கிறது நல்லது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். சில நாட்களாக துணக்கூட இருந்த மன வருத்தங்கள் புரிதல் குறைஞ்சி புரிதல் அதிகமாக வாய்ப்பாக இருக்குது. நண்பர்களோட ஆதரவும் இருக்கும். தனக்கூட சந்தோஷமாக வாரம் கழிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்க பெற்றோரோ இல்லைன்னா மூத்தவங்களோட ஆலோசனை இந்த வாரம் உதவியாக இருக்கும். உங்களோட உடல் நலன் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சிலருக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனைகள், உடல் வலியோ தலைவலி ஏற்படலாம். ப்ரெஷரை குறைங்க, ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே பதட்டப்படாமல் நான் வாரத்தை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சின்ன சின்ன பயணம் செஞ்சிங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கும். லேப்டாப் மூலியமாவோ இல்லைனா சினிமாவுக்கு போய் படம் பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க.
மகர ராசியை பொறுத்தளவுக்கு நிதானமாக பொறுமையாக வாரத்தை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. அதிக அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கான வாரப்பலன். அதாவது வாரம் பார்த்தீங்கன்னா 31.10.2025 6.11.2025 வரைக்கும் உங்களோட கிரகநிலைகள் சூரியன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். சந்திரன் கும்ப ராசிலையும் மீன ராசிலையும் மேஷ ராசிலையும் உங்கள் ராசிலையும் இருக்காரு, கவலையே இல்லை. செவ்வாயை பொறுத்தளவுக்கும் புதனை பொறுத்தளவுக்கும் விருச்சிகத்தில் இருக்காங்க. சுக்கிரன் வந்து கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்குது. சனி பகவான் மீனத்திலையும், குரு கடகத்திலையும், ராகு கும்பத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறது. நல்ல ஒரு பலன் தர வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. புதிய உற்சாகம் நிறைஞ்சதாக இருக்கும். மனசில் இருந்த சுமைகள் எல்லாமே குறையும். புதிய திசையில் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சில முடங்கிய விஷயங்களை தட்டி தூசு தட்டி கலப்புற மாதிரி இருக்கும். குடும்பம் மற்றும் சமூகத்தில் உங்கள் பெயர் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். பழைய நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்கள் மீண்டும் தொடர்பு ஏற்படும். சிலருக்கு பயணம் ஏற்படுறதோ அதன் மூலியமா நல்ல ஒரு சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட வேலைகள், செயல்கள் எல்லாமே தாமதமானாலும் நல்ல ஒரு முடிவும் பலனும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கவலை இல்லை. வேலை போகிறவங்களுக்கு வேலையை பொறுத்த அளவுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பாராட்டு இருக்குது. வேலையில் நல்ல ஒரு திறமையை வெளிக்காட்டி உங்களோட செயல்திறன் பளிச்சிடும் வகையில் நல்லாவே இருக்கும். வேலையில் புதிய மாற்றம் இல்லைன்னா புதிய யோசனைகள் செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சியும் பெறக்கூடிய வாரம். தொழிலில் இருக்கிறவங்க நல்ல லாபமும் உங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குது. வேலையில் நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் இந்த வாரம் இருக்குது. சின்ன சின்ன பிழைகள் இருந்தாலும் அது சிறப்பாக குறையும். கடின உழைப்புக்கு நல்ல பலனாக மாறக்கூடிய வாரமாக தான் இருக்குது. வெளிநாடு இல்லைன்னா பெரிய நகரங்கள்லேருந்து வாய்ப்புகள் வரலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மீதமாக இருந்தாலும் பணம் வரவு நல்லா தான் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் அதை வருமானம் மூலியமாக சமாளிக்க முடியும். கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலீடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்பாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்தும் அதை சேமிக்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். செலவுகள் திடீர் செலவுகள்னால கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பளிச்சிடும், நல்ல ஒரு சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. எல்லா புரிதலும் பிரச்சனைகளும் தீர்க்கிறதுக்கு இந்த வாரம் பயன்படலாம். திருமண சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியும். பழைய நண்பர்கள், காதலர்களை திரும்ப கிடைக்க வாய்ப்பாக இருக்குது. உறவினர்கள் மூலியமா சில பண உதவிகளோ இல்லைனா வந்து அவசர தேவைக்கான ஆதரவோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசுல இருந்த மன அழுத்தங்கள்லாம் மாறி குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீரான ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக ரிலாக்ஸாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பதட்டம் குறைச்சிங்கன்னா, ஓய்வு எடுத்தீங்கனாலே போதும். ப்ரெஷரை மட்டும், அதாவது மன அழுத்தத்தை குறைக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவு வகையில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா, சீதோஷ நிலை காரணமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனநிலையை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சிறப்பாக தான் இருக்கும். இது மீன ராசிக்கான வார ராசி பலன். அதாவது 31.10.2025 முதல் 6.11.2025 வரைக்கும். கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீன ராசி, மேஷ ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் விருச்சிக ராசியில், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்காரு மீனத்தில். குரு கடகத்தில் இருக்காரு 5ஆம் இடத்துல. ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறது பலன் தர வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. மனநிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபாடுகள் எல்லாம் குறைஞ்சி தெளிவான மனநிலைகள், தெளிவான எண்ணங்கள்லாம் ஏற்படும். பாதுகாப்பு இல்லாத உணர்வுலாம் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சிகள் மூலிமா நல்ல பலன் காண தொடங்குறது நேரமாக தான் இருக்கும். சில பழைய விஷயங்களில் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. குடும்பம் மற்றும் நண்பர்கள்லேருந்து கூட பிறந்தவங்கலேருந்து ஆதரவுகள் நல்லா இருக்கும். வீடு மற்றும் வேலையில் பொறுத்தளவுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது வீடு மாறலாம், இல்லைனா வேலை மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூர தேச பயணம் போகிறதுக்கும் இல்லைனா உறவினர்களை போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வேலையை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வேலைகளை திறமையாக செய்ய வேண்டியது அவசியம். அவங்களோட மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நம்பிக்கை பெறக்கூடிய வாரமாக இருக்குது. குழு வேலைகள், அதாவது டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவாங்க. அதிக அளவில் ஆர்டர்கள் வர வாய்ப்பு இருக்குது. புதிய யோசனைகள் செஞ்சு நல்ல யுக்திகளை கையாள வாரமாக இருக்குது. பழைய பிஸ்னஸை திருப்பி செயல்பட வாய்ப்பும் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பு நல்ல ஒரு பலன் தரும். பண வரவு பொறுத்தளவுக்கு வரவுகள் சீராக தான் இருக்குது. வாரங்களில் இருந்த ப்ரெஷர் இந்த வாரம் குறையும். செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். சிலருக்கு கடன் வாங்கி தான் இந்த வாரத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும். அது தேவையான கடனாக தான் இருக்குது. முதலீடு செஞ்சிங்கன்னா அதில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். புதிய பொருட்களை வாங்குற ஆசைகள் அதிகமாகு, அதுக்காக செலவுகள் அதிகமாகலாம். உறவுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிலைக்கக்கூடிய வாரம். தம்பதிக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல், அந்யுன்யம் அதிகமாகும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பும் ஏற்பட காதலர்களுக்கும் இது ஏற்ற வாரமாக தான் இருக்குது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உடனே முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார் கூட இருந்தும் நல்ல சந்தோஷமும் நிறைவும் இருக்கும். பெற்றோரிடத்துல இருந்து தூரத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட இருந்து சுப செய்திகள் வரலாம். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய வாரமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மொத்தத்தில் நல்லா தான் இருக்கும். ஆனால் குளிர்ச்சியான வகையில் சளி இல்லைன்னா இருமல், தொண்டை பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவு வந்து ஈஸியான, அதாவது டயட்டு ஃபுட்டாக சாப்பிட்டீங்கன்னா நல்லது. மன அழுத்தம் குறையறதுக்கு நடைப்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. தூக்கத்தை குறைக்காம மகிழ்ச்சியாக வாரத்தை உற்சாகமாக கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் பலன் தர விதமாக இருக்கும்.